முருகாச்சரணம். திருமுருகாற்றுப்படையின் பாடல் வரிகளுக்கு பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையில் முருகனுடைய தலங்களை ஆற்றுப்படை தலங்களாக வரிசைப்படுத்தி முதல் ஆறுபடை வீடாக திருப்பரங்குன்றத்தையும், இரண்டாவதாக திருச்சீரலைவாய் என்கிற திருச்செந்தூரையும், மூன்றாவதாக திருவாவினன்குடியையும், நான்காவதாக திரு ஏரகத்தையும் சுவாமி மலையையும் குறிப்பிட்டார். ஐந்தாவதாக ஒரு படைவீடை அமைக்கிற போதும் அதை ஒரு குறிப்பிட்ட தலமாக குறிப்பிடாமல் முருகன் குன்றுதோறும் அமர்ந்தவன், முருகன் குறிஞ்சி நிலத்தின் தலைவன், ஆகவே குன்றுகள் எல்லாவற்றையும் ஒன்றாக அமைத்து குன்றுதோறாடல் என்று குறிப்பிடுகிறார். குன்றுதோறும் ஆடல், எழுந்தருளி இருப்பவன். குன்று என்று சொல்லும்போது மலைகள். தமிழர்கள் நிலத்தை ஐந்து வகையாக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகையான நிலங்கள். இதில் குறிஞ்சி நிலம் மலையை மலையை சார்ந்த இடங்களையும் குறிப்பதாக அமையும். மலையும் மலையை சார்ந்த இடங்களும் என்று சொல்லும்போது மலை, அந்த மலையில் வாழ்கின்ற மக்கள், அங்கு கிடைக்கும் உணவு ப வகைகள், அவர்களுடைய தொழில், இவற்றையெல்லாம் வகுத்திருந்தார்கள். அவற்றையெல்லாம் இந்த பாடல் வரிகளில் நக்கீரர் அருமையாக எடுத்துரைக்கிறார். குன்றுதோர் ஆடல் என்று சொல்லும்போது பலவேறு மலைகளில் எழுந்தருளி இருப்பவன், இந்த பல்வேறு மலைகளில் எழுந்தருளியிருக்கும் முருகன் அந்த மலைகளின் தன்மையை கொண்டு இருக்கிறான். மலைகளில் வாழும் மக்கள், மழ மலைகளில் கிடைக்கும் மலர்கள், மலைகளில் கிடைக்கும் உணவு வகைகள், அந்த மலைவாழ் ஜாதியினரின் தொழில், இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு நக்கீரர் முருகனை வாழ்த்தி பாடுகிறார். இப்போது பாடல் வரிகளை பார்ப்போம். பைங்கொடி நரைக்காய் இடை இடுபு வேலன் அம்பொதி புட்டில் விரை இக்குளி குளவியோடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியன் நரும் சாந்து அணிந்த கேழ் கிளர் மார்பினன் கொடுந்தொழில் வல்வில் கொலைஇய கானவர் நீடமை விளைந்த தேக்கள் தேறல் ஏற குன்று அக சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டக சிறுபறை குறை குரவை அயர விரல் உளர்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்காற் குண்டு சுனைபூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அணைத்த கூந்தன் முடித்த குல்லை இலையுடை நறும் பூச்செங்கான் மராத்த வாலிணர் இடு இடை இடுபும் சுரும்புண தொடுத்த பெரும்தண் மாதழை திருந்து
காழ் அல்குல் திளைப்ப.
உடீ மயில் கண்டன்ன மடநடை மகளிரோடு. இந்த வரிகளில் மலைவாழ் குறிஞ்சி நிலத்தின் தன்மைகளையே குறிப்பிடுகிறார். பைங்கொடி நரைக்காய் இடை இடுபு. பைங்கொடி, பைங்கொடினா பச்சிலை, பசுமையான இலைகள், அதோடு கூடிய நரைக்காய், நரைக்காய்னா ஜாதிக்காய், இடை இடுபு அதன் நடுவே பச்சை பச்சிலையுடன் கூடிய ஜாதிக்காய்களின் நடுவே அம்பொதி புட்டில் விரை இக் குளவியோடு, அம்பொதி அழகான பொதிந்து வைக்கப்பட்ட புட்டியோடு, புட்டில் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பொ காய், தக்கோலக்காய்னு சொல்லுவோம், பாக்கு என்று கூட குறிப்பிடுகிறார்கள். அந்த தக்கோலக்காய் விரை குள குளவியோடு அந்த தக்கோலக்காயை கலந் கலந்து குளவி, குளவினா காட்டு மல்லிகை, குளவியோடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியர். கூதாளம்னாக்க வெண்தாளிகை அப்படிங்கிற பூ. இந்த காட்டு மல்லிகை, வெண்தாளிகை, இந்த மலரெல்லாம் சேர்ந்து தொடுக்கப்பட்ட தொடுத்த கண்ணிய நறும் சாந்து அணிந்த கேழ்கிளர் மார்பினன். நறும் சாந்து நல்ல வாசனை கொண்ட, சாந்துனா இந்த இடத்துல சந்தனம், சந்தனம் தடவிய அழகிய மார்பினை உடையவன். இந்த வேலன் நரைக்காய் இடை இடுபு வேலன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த வேலன் என்பவன் அழகிய மாலைகளை போட்டு கொண்டிருக்கிறான். அந்த மாலைகள் ஜாதிக்காயுடைய பச்சிலைகளை கலந்து அதில் தக்கோலக்காயும் கலந்து வெண்கூதாளம், வெண்தாளிகை, ம காட்டு மல்லிகை இதெல்லாம் கலந்து கட்டிய மாலையுடன் அழகிய சாந்து சந்தனம் அணிந்த மார்பினனாகவும் இருப்பவன். கொடுந்தொழில் வல்வில் கொலைய கானவர் நீடு அமை விளைந்த தேக்கள் தேர.
கொடும் தொழில் வல்வில், அந்த மலையில் இருப்பவர்கள் வேடர்கள். அவர்கள் உணவுக்காக அந்த மிருகங்களை கொல்லும் தன்மை உடையவர்கள். ஆகையினால அவர்களுடைய வில்லானது கொலை புரியும் தன்மையுடைய வில்லை கொண்ட வேடர்கள். கொடும் தொழில் வல்வில் கொலைய கானவர், அந்த காட்டில் இருக்கும் வேடர்கள். நீடு அமை விளைந்த தேக்கள் தேறல், நீண்ட அழகாக அமைந்த மூங்கில் குழாய்களில் தேக்கள் தேறல், தேறல் என்ற தேன், அந்த மூங்கில் குழாய்களில் தேனை அடைத்து வைத்த பிறகு சில நாட்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு அது வந்து கள் போல ஆகிவிடும். இந்த கள்ளை, தேனால் ஆகிய இந்த கள், அது அந்த மூங்கில் குழாய்களில் அமைந்தவை. அந்த மூங்கில் குழாய்களில் இருக்கின்ற கள் என்கிற தேன் கள் என்கிற பானத்தை அருந்துபவர்கள். இதெல்லாம் குறிஞ்சி நிலத்தோட உணவு வகை தான். தேக்கள் அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி நிலத்தோட உணவு வகைகளில் ஒன்று. தேக்கள் தேர குன்று ஆக சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து, அந்த குன்றுகளில் கூட இருக்கும் கிளை சுற்றத்தாருடன் மகிழ்ந்திருக்கிறார்கள். எங்கே அப்படின்னாக்க சிறுகுடி, அதாவது குறிஞ்சி நிலத்தில் இருக்கும் ஊர்களை சிறுகுடி என்று குறிப்பிடுவார்கள். நக்கீரர் ரொம்ப அழகாக அந்த குறிஞ்சி நிலத்தோட தன்மையெல்லாம் இதில் கொண்டு வரார். அந்த ஊருக்கு பெயர் சேர்ந்து இருக்கின்ற இடங்களுக்கு பெயர் வந்து சிறுகுடி என்று பெயர். அதனால் இந்த குறிஞ்சி நிலத்தில் மலைகளில் குன்றில் சிறு குடியில் அழகாக தன்னுடைய குடும்பத்தாரோடு கிளையோடு இருக்கின்றவன் அவன் மகிழ்ந்து தொண்டக சிறு பறை குரவை அயர. தொண்டகம்னா ஒரு விதமான பறைவாத்தியம், குறிஞ்சி நிலத்துக்கே உரிய பறைவாத்தியம் வந்து தொண்டகம். இந்த தொண்டகம் என்கிற வாத்தியத்தை வாசிக்கின்ற தொண்டக சிறு பறை குரவை அயர, அவர்களுடைய நடனம் குறிஞ்சி நில மக்களுடைய நடனம் குரவை கூத்து எனப்படும். அந்த வேலன் தொண்டக பறையை அடித்துக்கொண்டு அந்த சிறு பறையை ஒலியோடு குரவை ஆட்டம் ஆடுகின்றான். குரவை கூத்து அயர.
விரல் உளர்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டு சுனை பூத்த வண்டுபடு கண்ணி. இதில் நறுங்கால் நல்ல காற்று, மணம் மிகுந்த, கால்னாக்க காற்று, நல்ல காற்றுடன் கூடிய மணத்துடன் கூடிய குண்டு சுனை பூத்த, மலையிலெல்லாம் இருக்கிற நீர் வடிவங்களுக்கெல்லாம் பேர், நீர்த்தலங்களுக்கெல்லாம் பெயர் வந்து சுனைகள், அருவிகள். அதில் சுனைன்னு சொல்கிறார். சுனையில் பூத்த அந்த பூக்கள் விரல் உளர்பு அவிழ்ந்து, விரலால் அவிழ்க்கப்பட்டு விரலால் மலர்விக்கப்பட்ட அழகான அந்த சுனையில் பூத்த மலர்கள். அதாவது அந்த குளத்தில் பூக்கிற பூ, தாமரை, அல்லி இதெல்லாம் எடுத்தோன்னா அது அப்படியே வந்து மலர்ந்து இருக்காது. மலரும்படியாக வைப்பதற்கு விரல்களால் அதன் இழ இதழ்களை பிரிப்போம். அதை இங்கே சொல்கிறார். விரல் உளர்பு அவிழ்ந்த வேறுபடு நரும் கால் குண்டு சுனை பூத்த வண்டுபடி வண்டுபடு கண்ணி இணைத்த அந்த அழகிய மாலைகளை, சுனைகளில் பூத்த மால் மலர்கள், அந்த மலர்கள் விரல்களால் இதழ்கள் பிரிக்கப்பட்ட மலர்கள், அவற்றால் ஆன மாலைகளை அணிந்த கோதை அணைத்த கூந்தன் முடித்த குல்லை இலையுடை. அந்த பெண்கள் இந்த மாலைகள் மட்டுமில்லை, அவர்களுடைய கூந்தல்ல குல்லை, நாய் துளசின்னு சொல்லுவோமே அந்த பூக்கள், காட்டு பூக்கள், குல்லை இலையுடை நறும்பூ செங்கான் மரா அத்த வால் இணர் இடை இடுபும் சுரும்பு உண்ண தொடுத்த பெருந்தண் மாத்தழை திருந்து. செங்கால் மரா அத்த, செங்கால்னா சிவந்த, மரா அத்த, மரா மரம்னா இந்த க கடம்ப மரம், கடம்ப மரத்தோட வால் இணர் அழகிய வெள்ளிய கொத்துக்களை இடை இடுபு இடையே கட்டி சுரும்பு உண தொடுத்து, சுரும்புனா வண்டு, வண்டு அந்த தேனை உண்ணுமாறு தொடுத்த, அதாவது இந்த ஏற்கனவே கூந்தல்ல இருக்கிற அந்த மாலையை பற்றி சொல்கிற போதும் குல்லை இலையுடை, குல்லைனாக்க கஞ்சாங்கோரைங்கிற பூ, அந்த கஞ்சாங்கோரைங்கிற இலைய நறும் பூ, அழகான பூக்கள், அது கடம்ப மலர்கள், கடம்ப மலர்களோட வெள்ளிய கொத்துக்களை இடை இடையே கட்டி, அது வண்டுகள் அது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால வண்டுகள் தேன் உண்ணுவதற்காக இருக்குது. சுற்றி வரலும் வண்டு இருக்கிற மாதிரி அந்த பெரிய மலைகள் மாலைகள். பெரும் தன் மாழ தழை, பெரிய மாமர இலைகளையும் எல்லாவற்றையும் சேர்த்து கட்டிய மாலைகள். அல்குல் திளைப்ப உடி, அது இடுப்பில் அசைய உடுத்து மயில் கண்டன்ன மட நடை மகளிரோடு, மயிலை போல சாயலை உடைய அழகிய பெண்களுடன், மயில் கண்டன்ன ம மடநடை மகளிரோடு, அந்த வேலன் இருக்கின்ற பெண்கள், கூட இருக்கிற பெண்கள், அவர்களோடு குரவை கூத்து ஆடுகிறான். த தொண்டகம் என்ற பறை ஒலிக்கிறது. அந்த மலையில் இருக்கின்ற வே வேடுவர்கள் தேனால் ஆகிய கள்ளை உண்ணும் தன்மை உடையவர்கள். அங்கே நிறைய சுனைகள் இருக்குது. சுனைகளில் நிறைந்த பூக்களாலும் அங்கே இருக்கிற காட்டு மல்லிகைகளாலும் கூதாளி மலர்களாலும் கஞ்சாங்கோரையினாலும் பெரிய பெரிய மா இலைகளாலும் அழகாக ஆடைகள் போலவும் மாலைகள் போலவும் இடை முழுவதும் அணிந்திருக்கும் பெண்களோடு இருக்கின்றவன் அவன் வேலன். செய்யன் சிவந்த வாடையன் செவ்வரை செயலை தன்தளிர் துயல் வரும் காதினன் கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பல்லியத்தன் தகரன் மஞ்ஞன் புகரில் சேவலம் கொடிய நெடியன் நோ தொடி அணி தோளன் நரம்பு ஆர்த்தன்ன இன் குரல் தொகுதியோடு குறும் பொறி கொண்ட நறுந்தண் சாயன் மய மருங்கில் கட்டிய நிலன் நேர்பு துகிலினன் மெல் தோள் பல் பிணை முறவு முழவு உரல் தடம் கையில் ஏந்தி தழீஇயல ஏந்தி மென்தோள் மென்தோள் பல்பிணை தழீத்தலை தந்து குன்றுதோறாடலும் நின்றது நின்றது அதன் பண்பு அதாஅன்றி. செய்யன் இந்த வரிகளில் முருகனோட முருகனையே வர்ணிக்கிறார். செய்யன், செய்யன்னா சிவந்தவன், சிறப்பானவன். சிவந்த ஆடையன், சிவந்த ஆடையை அணிந்தவன், செவ்வாடையை அணிந்தவன். செவ்வரை செயலை தன் தளிர் துயல் வரும் காதினன். செவ்வரைனாக்க அசோக ம அசோக மலர், அசோக செடி. அந்த அசோக மரத்தோட இளமையான துளிர்களை காதில் அணிந்தவன். கச்சினன், இடையில் கச்சையை அணிந்தவன். குழலினன், புல்லாங்குழலை வைத்திருப்பவன். குறும்பல்லியத்தன், குறும்பல்லியத்தன்னா சின்ன சின்ன வாத்தியங்களை எல்லாம் வாசிக்கிறவன். கோட்டன், கோ கோடுனா கொம்பு, கொம்பு என்கிற வாத்தியம், கொம்பு என்கிற வாத்தியத்தை வாசிக்கிறவன். குறும்பல்லியத்தன். தகரன், தகரன்னா ஆட்டுக்கிடாவை தன்னுடைய ஊர்தியாக கொண்டவன், ஆட்டு ஆடை தன்னுடைய வாகனமாக கொண்டவன். மங்யன், மங்யன்னா மயிலை வாகனமாக கொண்டவன். புகரில் சேவலன் கொடிய, குற்றமில்லாத கோழி கொடியை உடையவன். நெடியன் உயர்ந்தவன். தொடி அணி தோழன், தோள்களில் அழகான கடகங்களை அணிந்தவன். நரம்பு ஆர்த்தன்ன இன் குரல் தொகுதியோடு, இந்த வீணை வயலின் இதெல்லாத்தையும் வாசிக்கிற போது அதோட நரம்பை தானே மீட்டுறோம். சுருத்தி மீட்டுற போதும் அந்த கம்பியை மீட்டுறோம். கம்பியை மீட்டும் போது என்ன ஒரு இனிமையான இசை ஏற்படுகிறதோ அந்த மாதிரியான குரலை உடைய பெண்கள். நரம்பு ஆர்த்து அன்ன, யாழ் நரம்பு யாழினை ஒத்த குரலை உடைய இன்குரல் தொகுதியோடு குறும்பொறி கொண்ட நறுந்தண் சாயன். குறும்பொறின சின்ன சின்ன புள்ளிகள், நரும் தண் சாயல் நல்ல குளுமையான, மருங்கில் கட்டிய இடுப்பில் அணிந்துள்ள நிலன் ஏர்பு துகிலினன், தரையை தொடுகின்ற மாதிரி தாழ்மையான தாழ்ந்த ஆடையை உடையவன். தொங்க தொங்க தான் ஆடை போட்டுப்பா அரசர்கள். இதெல்லாம் பார்த்தோன்னாக்க ஆடை வந்து தழைய தழைய இருக்கும். வேலை செய்கிறவா தான் வந்து த இறுக்கி தூக்கி கட்டின்னு உட்காந்துருப்பா இல்லையா? மருங்கில் கட்டிய நிலன் ஏர்பு துகிலினன், இடுப்பில் கட்டிய ஆடையானது தரையை தொடுமாறு அமைந்திருக்கிறது. முழவு உரள் தடக்கை அணி, முறவு முழவுனா மத்தளம், அந்த மத்தளம் மாதிரி விசாலமாக இருக்கின்ற தடக்கை கைகளில் ஏந்தி மென்தோள் மென்தோள் பல்பிணை, அழகிய தோள்களை, பல்பிணைனாக்க இந்த இடத்துல வந்து மான் மான் போன்ற பெண்களின் தோள்களை தழிய ஏந்தி அணைத்து குன்றுதோர் ஆடல், ஒவ்வொரு மலைகளிலும் நின்று விளையாடுகின்றவன். முருகனை வந்து சிவந்தவன், சிவந்த ஆடையை அணிந்தவன், அவன் காதில் அசோக மலர் இலைகளை அணிந்தவன், வேய்ங்குழல் ஊதுகிறவன், சின்ன சின்ன வாத்தியங்களை எல்லாம் வாசிக்கிறவன், சேவல் மயில் ஆடு இவற்றை வாகனமாக கொண்டவன், கோழி கொடியன், நீண்டவன், அவன் தோளில் அணிந்துள்ள கடகங்கள் அத்தனை பெருமையாக இருக்கிறது. அழகிய பெண்கள், யாழ் போன்ற குரலை உடைய பெண்களை பெண்களின் தோளை தழுவி கொண்டவன், தழுவிக்கொண்டு காட்சியளிக்கிறான். அதாவது வள்ளி தெய்வ யானையோடு குன்றுதோறும் அவன் காட்சி அளிக்கிறான். குன்றுதோறும் ஆடலும் நின்று அதன் பண்பு, எல்லா குன்றுகளிலும் இருந்து பெண்களோடு தன்னுடைய வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தருவது அவனுடைய நிலையான குணமாகும் அப்படின்னு இந்த குன்றுதோறாடல் பாடலை முடிக்கிறார். முருகாச்சரணம்.